இத்தாலியின் வெனிஸ் நகரில் இந்த வார இறுதியில் நடைபெறவுள்ள அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ், பத்திரிகையாளர் லாரன் சான்செஸ் இருவரின் ஆடம்பர திருமணத்தில் கலந்து கொள்ளும் பிரபலங்களின் பட்டியல் வெளியாகியுள்ளது. திரை, தொழில் மற்றும் அரசியல் துறைகளைச் சேர்ந்த இருநூறு நெருங்கிய நண்பர்கள் மற்றும் பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் மகள் Ivanka, Bill Gates, Kim Kardashian, Oprah Winfrey, Beyonce, Katy Perry, Leonardo DiCaprio, Jordan Rani, Rania Al Abdullah, மணப்பெண் லாரன் சான்செஸின் முன்னாள் காதலர் டோனி கோன்சாலஸ், ஜெஃப் பெசோஸின் நான்கு குழந்தைகள், லாரன் சான்செஸின் மூன்று குழந்தைகளும் கலந்து கொள்ள உள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.